கருப்பு கவுனி அரிசி கஞ்சி காய்ச்ச போகிறேன். ஒரு 5 மணி நேரம் ஊறி இருக்கு இந்த அரிசி. ஒரு டம்ளர் அரிசி போட்டேன். 5 மணி நேரம் ஊறி இப்போ வடிகட்டிட்டு வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு காய்ச்சணும். ஜீரகம் வெள்ளைப்பூடுலாம் போட்டு காய்ச்சணும். மிக்சியில் அரைச்சிட்டு வரேன். மிக்சியில் அரைச்சாச்சு. குக்கரில் போட்டுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு தண்ணி தண்ணி அரைச்சிட்டு தண்ணி தண்ணி ஊற்றிட்டு சீரகம் ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, இந்த வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடு சீரகம் செம்மையாக வந்துருச்சு. வந்துருச்சு. கரண்டி எடுத்து அப்படியே கிண்டுங்க. அப்படியே 2 கிண்டு கிண்டி அந்த வெள்ளைப்பூடு பூராத்தையும் உடச்சி விட்டுட்டு.